நல்லா பெரட்டி பெரட்டி விடுமா, அப்போ தான் நல்லா பொரியும்.
அம்மா, இங்கே பாருங்கம்மா.
என்னம்மா அது?
இந்த அடிக்கிற வெயிலுக்கு கிர்ணி பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்கம்மா.
அப்படியா?
ஒரு பழம் வெட்டி நம்ம ஜூஸ் போட்டாலே போதும், நிறையவே இருக்கும்.
ஜூஸ் போட்டு விட்டுவாம்மா, சில்லுன்னு குடிக்கலாம் அந்த வெயிலுக்கு.
வாங்க, இந்த கிர்ணி பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் போட்டுருவோமா? இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். அதை இந்த விதையை தனியாக எடுத்துருவோம். நல்லா அருமையான பழமாக இருக்குது. இது மாதிரி கரண்டியை வச்சு நம்ம எடுத்தோம்னா நல்லா ஈஸியாகவே எடுத்துடலாம். ஒரு பழமே போதும், ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிடலாம். இதை அடித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா இதையும் எடுத்து நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணுமாலும் போட்டுக்கலாம். இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நல்லா ஐஸில் வச்ச தண்ணி, இதில் ஐஸ் கியூப்பும் போட்டுக்குவோம். பத்தாத்துக்கு நல்லா ஜில்லுன்னு குடிக்கலாம். அப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? குடிச்சு பார்த்துருவோம். சூப்பராக இருக்கு. வாங்க பாட்டி கொடுத்துடலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜூஸே அருமையாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடுவோம், வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
சீப்பு முறுக்கு போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுத்துடலாம். இன்னைக்கு டீக்கு பதிலாக ஜூஸ் கொடுத்துடலாம். இந்தாங்க.
Very very.
ஆ.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோ.